ஓம் சாய்ராம் நற்பவி, ஓம் சரவணபவ. நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க. இன்று வியாழக்கிழமை, அதோட அமாவாசையும் கூட. நேற்றுக்கு சிவராத்திரி ரொம்ப நல்லபடியாக எல்லாருமே வந்து சிவன் பூஜையை வந்து செய்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்கு கால பூஜையும் யாரெல்லாம் செய்து முடிச்சிங்க என்னன்றதை கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். நானும் எங்கள் வீட்லேயும் நான்கு கால பூஜை வந்து எவ்வளோ எளிமையான முறையில் செய்ய முடியுமோ செய்திருக்கேன். நான் எப்படி பூஜை செய்தேன்றதை இந்த பதிவில் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்க. வியாழக்கிழமை அப்படின்னாலே குருமார்களுக்கு உரிதான ஒரு நாள். இந்த திருநாளில் நம்ம வாரந்தோறும் வந்து பாபாவுடைய அற்புதங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் இன்றுமே ஒரு குருவை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அந்த குருவுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா மகாவீரர் பாபாஜி. பதிவை முழுமையாக பாருங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. நம்ம பாபாஜி நம்ம நல்லம்பாக்க கிராமத்தில் வந்து பிரதிஷ்டை செய்திருக்காங்களே, இதையெல்லாம் நம்ம வந்து இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மள பல பேருக்கு வந்து பாபாஜி அப்படின்னாலே ரஜினி படத்தில், அதாவது பாபா படத்தில் வந்து நம்ம பார்த்துருப்போம். இமயமலையில் போய் ஒரு பாபாவை, ஒரு குருஜியை வந்து பார்த்துட்டு வருவார். அவர் மூலயமா அவருக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அந்த பதிவில் பார்த்துருப்போம். அப்படி தான் எனக்கு வந்து பாபாஜி அப்படின்னா வந்து தெரியுங்க. ஆனால் இப்போ அவருடைய பெருமைகள் எல்லாம் தெரியும் போது இப்பேற்பட்ட ஒரு மகானாக வந்து இருந்திருக்கிறாரு. அந்த மகான் எங்கள் ஊரில், அதுவும் நல்லம்பாக்க கிராமத்தில் வந்து இப்போ பிரதிஷ்டை செய்தாச்சு. அப்படியே கம்பீரமாக ஒரு ஆறு அடி உயரத்தில் அப்படியே அண்ணாந்து பார்க்குற மாதிரி அவ்வளோ அற்புதமாக வந்து நேற்றுக்கு பிரதிஷ்டை பண்ணதும் அவரோட முகத்தை, அது முக்கியமாக அவரோட கண்களை பார்த்தோம் அப்படின்னா எங்கும் இல்லாத ஒரு நிம்மதியும் ஒரு அமைதியும் வந்து நம்ம மனசுக்குள்ளே வருதுன்றதை வந்து என்னால் உணர முடிஞ்சுதுங்க. பாபாஜி அவர்களை சிவனின் அம்சமாகவும் சொல்வாங்க. போகர், அகத்தியர் இவங்க எல்லாமே பாபாஜி அவர்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. சாதாரண பரங்கிப்பேட்டையில் ஒரு நாகராஜ் அப்படின்ற ஒரு பெயரோடு தான் அவர் பிறந்து வளர்ந்தார். ஆனால் இப்போ உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு குருமார்களுக்கெல்லாம் குருமாராகவும் சித்தர்களுக்கெல்லாம் சித்தராகவும் விளங்கக்கூடிய பாபாஜி அவர்களுக்கு முருகப்பெருமானே நேரடியாக காட்சி கொடுத்ததாகவும் வந்து ஐதீகம் இருக்குங்க. பாபாஜி உருவ சிலையை வரைஞ்சிக்கிட்டு இருக்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா நவீன்ங்க. இவரை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நம்ம ஏற்கனவே வந்து வள்ளி தேவானி அம்மா வந்து நல்லம்பாக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலை வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? முக அமைப்பு அவ்வளோ லட்சணமாக இருக்கும். அவ்வளோ அழகாக வந்து சிலையை வந்து செதுக்கி கொடுத்தவரே இவர் தான், நவீன் அவருடைய பேர். இப்போ இந்த பாபா சிலையை அவர் இது வரைக்கும் செய்ததே கிடையாதுங்க. இதை முதல் முறையாக செய்கிறாரு. ஆனால் எவ்வளவு அழகாக, நீங்கள் வேணால் எங்கே வேணாலும் தேடி பாருங்கள், இந்தியாவிலே எங்கேயுமே இப்படி ஒரு முக அமைப்பு இவ்வளோ லட்சணமாக யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தாங்க நான் சொல்வேன். உண்மையிலே சொல்கிறேன். பாபாஜி வந்து இங்கே கொண்டு வந்து இறக்குன உடனே அது வரைக்கும் முகம் வந்து பார்த்தீங்கன்னா சிரித்த முகமாக இல்லை. இங்கே எங்கள் ஊரில் அவர் வந்து இறங்கின அடுத்த செகண்டே வந்து முகம் அப்படியே சிரித்த முகமாக மாறிடுச்சு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவ்வளோ உயிரோட்டமாக வந்து பாபாஜி எங்கள் ஊருக்கு வந்துட்டார். அவ்வளோ அற்புதமாக வந்து பாபாஜி எங்களுக்கு அழகாக கொடுத்த நவீன் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். கண்டிப்பாக உங்கள் ஊரில் இந்த மாதிரி அம்மன் சிலைகள் வேறு ஏதாவது சிலைகள் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இவருடைய கான்டாக்ட் நம்பர் தரேங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்கள் ஊரில் வந்து ஏதாவது சிலைகள் செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட சீப் அண்ட் பெஸ்ட்டு, கண்டிப்பாக இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். அவ்வளோ அழகாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பணத்துக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் என்ன மாதிரி கே சிலை சிலைகள் கேட்குறீங்களோ அந்த அளவு அழகாக உயிரோட்டமாக வந்து சிலைகள் அவ்வளோ அழகாக வந்து செய்து கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக அவரோட கையில் வந்து கலைவாணியே குடிக்கொண்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லாங்க.
புதன்கிழமை காலையில், அதாவது மகா சிவராத்திரி என்று பாபாஜியை பிரதிஷ்டை செய்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. நான் காலையில் நேரமாக எந்திரிச்சு எல்லா வேலைகளெல்லாம் முடித்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வீடியோ போட்டுட்டு நான் போகிறதுக்கும் பாபாஜியை கரெக்டாக அப்போ தான் வந்து தூக்கி அந்த இடத்துல வந்து அமர்த்துறாங்க. எல்லா சாங்கிய முறைகள் எல்லாமே வந்து அழகாக செய்து முடிச்சிட்டாங்க. ஓமம் சூப்பராக வந்து வளர்த்துருக்குறாங்க. கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். பாபாஜி நீங்களே நல்லா கவனித்து பாருங்களேன், அது வரைக்கும் இருந்த பாபாவோட முகமே வேறு. அங்கே தூக்கி அவரை வந்து பிரதிஷ்டை பண்ணதுமே அவருடைய முகமே அப்படி சிரித்த முகமாக மாறிடுச்சு. எல்லாரும் அப்படி தத்ரூபமாக இருக்குது, என்னங்க இது பாபா இவ்வளோ நேரம் வந்து உம்முன்னு இருந்த மாதிரி இருந்த முகம் அப்படியே சிரித்த முகமாக மாறிட்டாரு அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முதல் ப்ராசஸாக என்னென்னா, நல்லா எண்ணெய் தேய்ப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி முடித்ததும் பூஜை செய்திருந்தாங்களே கலசம், அந்த கலசம் எடுத்துகிட்டு கோவிலை வந்து ஒரு சுற்றி சுற்றி வந்து பாபாஜி அவர்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தூப தீபங்கள் காமிப்பாங்க. அதற்கு முன்னாடி பாபாஜி அவர்களுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. ஆதி மகா பாபாஜி அப்படின்ற பேர் வந்து அவருக்கு வந்து சூட்டுறாங்க. அதாவது அவர் சொல்லும்போது வந்து தர்பை புல் அவருடைய காதில் வச்சுட்டு இந்த பேர் வந்து மூணு முறை சொன்னாங்க. அதுக்கப்புறம் தூப தீபங்கள்லாம் காமிச்சாங்க. எனக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிது.
இங்கே தாங்க பாபாஜி அற்புதம் நிகழ்த்தினார். நான் வந்து ஆரத்தி எடுக்கும்போது, பாபாஜி நீங்கள் இங்கே நான் வந்துட்டேன், இங்கே நான் வந்து அமர்ந்துட்டேன் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அறிகுறி எனக்கு வந்து சொல்லுங்கள் பாபாஜி அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்குலாம் பெரிய ஒரு பட்டர்ஃப்ளைங்க, கருப்பு நிறத்தில் ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை அங்கே வந்து ஒரு வட்டம் அடிச்சுட்டு வந்து போச்சு. அதை எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்க. சிவகுருநாதன் அவர்கள் என்னை திடீர்னு கூப்பிட்டாரு, வாமா அப்படின்னாரு. வந்ததுக்கப்புறம் ஐயாவுக்கு போட்டிருந்த, பாபாஜிக்கு போட்டிருந்த மாலையை எடுத்து இந்த இடத்துக்கு நல்லம்பாக்கம் சிவன் கோவிலுக்கு முருகர் சிலையாகட்டும் பாபாஜி சிலையாகட்டும் இங்கே வரத்துக்கு முதல் முக்கிய காரணமாக இருந்தது முதல் பிள்ளையார் சுழி போட்டது மாரிமா சகோதரி அப்படின்னு ஒரு செகண்டில் அவர் சொன்னதும் எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே புரியல. எனக்கு வந்து அழுகுனா அழுக. எனக்கு வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு அங்கீகாரம்லாம் எனக்கு கிடைச்சதே இல்லை. முதல் முறையாக நம்ம சேனல் மூலயமா, நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் மூலயமா நான் செய்து கொண்டு போய்கிட்டு இருக்கிற இந்த வழியில் எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இது. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா புகழும் சாய் முருகனையே வந்து சாரும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லாரும் தான் நான் வந்து இந்த திருக்கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு நான் கேட்பேன். உங்களால் முடிஞ்ச தொகை என்னவோ அதை நீங்கள் கொடுப்பீங்களா? நீங்கள் எல்லாமே கை கோர்த்ததன் மூலமாக தான் இங்கே இந்த திருக்கோயிலில் ஒரு ஒரு விஷயமும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
அதற்காக
அதற்காக இப்போ இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க.
இவங்க பேர் கல்பனா கணேஷ். மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குங்க இந்த நல்லம்பாக்கம் சிவன் கோவிலுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பும் உண்டு, மிகப்பெரிய பங்களிப்பும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
அம்மா கையால் வந்து எனக்கு மாலை போட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே மாலை போட்டுக்கிட்டு தூக்கிட்டு ஓடுறேன். எங்கே முருகரை பார்க்க போகிறேன். முருகரை இன்னும் பார்க்கவே இல்லை. இங்கேயே நான் இவ்வளோ நேரம் இருந்துட்டேன் பாபாஜி பக்கத்துலேயே. முருகா இங்கே பார்த்தீங்களா, உங்களால் உன்னுடைய புகழை நான் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், அதுவும் முத முதல்ல எனக்கு கிடைக்குது முருகா அப்படின்னு சொல்லி.
அம்மா ரெண்டு பேர் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மனசு நிறைவோட எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் சொன்னேங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் இன்னும் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க தெரியுமா? லக்ஷ்மி குபேரர் வந்து குபேர மூலையிலே வந்து அமர்க்க அமர போகிறாங்க. அது மட்டும் இல்லை, திருச்செந்தூர் முருகன் ஐம்பத்தோரு அடியில் திருச்செந்தூர் முருகரும் வந்து நல்லம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு வரப்போகிறாரு. ஸோ இதெல்லாம் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கண்டிப்பாக ஒரு நூறுரூவா அப்படின்னாலும் சரிங்க, நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். அது அபிஷேகத்துக்காக இருக்கலாம், இல்லை பூஜை பொருட்கள் வாங்குறதுக்காக இருக்கலாம். கோவில் திருப்பணி வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் அதற்காக உரிதான பொருட்கள் கூட நீங்கள் அனுப்பலாம். ஜல்லி, சிமெண்ட்டு, கல் இது போன்ற பொருட்களும் வந்து நீங்கள் கண்டிப்பாக தானம் செய்யலாம். உங்களுடைய விருப்பம் தான். நம்ம எது செய்தாலும் வந்து நம்ம இறைவனுக்கு ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா அவர் நமக்கு இரட்டிப்பாக கொடுப்பார் இல்லையா? உங்கள் எல்லாருக்குமே சிவகுருநாதன் அவர்களே நம்பர் தெரியும்னு நினைக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக உங்களுடைய உதவியை நீங்கள் கொடுக்கணுங்க. முருகரை பார்த்த சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் சிவராத்திரி வேலைகள் தான். இது வரைக்கும் வந்து நான் இரவு நேரம் முழுக்க கண் விழித்திருந்தாலும் பூஜை செய்தது கிடையாது. முதல் கால பூஜை செய்வேன், இல்லை நான்காவது கால பூஜை செய்வேன். ஆனால் இந்த முறை நான்கு கால பூஜையுமே நான் வந்து செய்திருந்தேன். அதற்கு முன்னாடி சிவராத்திரி அன்று நம்ம குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ அது எல்லாம் பிரசாதம் அம்மாவுக்கு இலை போட்டு அதெல்லாம் வைத்து அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு எட்டு மணி போல் முதல் கால பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இதில் ரொம்ப முக்கியமானது அகண்ட தீபம் ஏற்றினேன். இந்த தகவலெல்லாம் என்னால் ஷார்ட் வீடியோவில் கொடுக்க முடியலங்க, சாரி. ஆனால் இது வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை குரூப்பில் வந்து எதுனாலுமே உடனே உடனே நான் சொல்லிடுவேன். நான் எங்கள் வீட்டில் அகண்ட தீபம் ஏற்ற போகிறேங்க. இந்த நான்கு கால பூஜையும் ஏதாவது ஒன்று நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலும் இந்த தீபமானது நமக்கு அதை நிறைவு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து அகண்ட தீபம் அவங்க எல்லாருடைய இல்லங்களிலுமே ஏற்றியிருந்தாங்க. அகண்ட தீபம் ஏற்றிட்டு நம்ம வீட்டில் நடராஜர் சிலை இருக்குது, சிவன் சிலை இல்லை. ஆனால் நடராஜர் சிலைக்கு வந்து ஒரு ஐந்து வகையான பொருள் கொண்டு அபிஷேகம் செய்தேன். இதுலேயும் ரொம்ப இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, சஸ்திரபந்த வழிபாடை நான் நேற்றுக்கே ஆரம்பிச்சிட்டேங்க. அமாவாசைக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் என்னன்னு தெரியல, நம்ம வந்து நல்லம்பாக்கம் போகிறோமே, நம்ம முருகர் பாதத்தில் வச்சு கொண்டு வருவோம்னு அங்கே போனதும் முதல்ல எடுத்ததுமே பாபாஜி பாதத்தில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சிவன், முருகர்னு இவங்க எல்லாருடைய பாதத்துலேயும் வச்சு கொண்டு வந்தேன். அங்கேயே எனக்கு குங்கும பொட்டெல்லாம் வச்சு கொடுத்தாரா, அதனால் நம்ம வந்து சிவராத்திரி அன்றைக்கி ஆரம்பிக்கணும் போல இருக்குது அப்படின்னு நான் நேற்றுக்கே சஸ்திரபந்தம் வழிபாடுமே ஆரம்பிச்சிட்டேன். அதாவது இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை சஸ்திரபந்தம் வாழ வேதாந்தம் முறையிலேயே அந்த மந்திரம் வந்து படிக்கிறதா வந்து நான் சங்கல்பம் எடுத்து நான் செய்துக்கிட்டு இருக்கேங்க. அரிசி மாவு, திருமஞ்சனம், அதுக்கப்புறமா வந்து பால், விபூதி, பன்னீர் அப்படின்னு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பிரசாதமாக பருப்பு பாயசம் வைத்து பால், பச்சை பால் வந்து ஒரு டம்ளர் வைத்து நெய்வேத்தியம் பண்ணி முதல் கால பூஜையை நல்லபடியாக முடித்தேன். சிவபுராணம் படிச்சிருந்தேங்க. இரண்டாவது கால பூஜை வந்து நமக்கு ஒரு பத்தரை மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. விஷ்ணு பகவான் வணங்கி இந்த நேரத்தில் தான் நான் வந்து
சஸ்திரபந்தம் படித்து பாராயணம் பண்ணி முடிச்சிருந்தேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இருக்கிறவங்களும் எல்லாரும் அவங்கவுங்க எல்லாரும் விழித்திருந்தாங்க. அவங்க எங்கெல்லாம் கோவிலுக்கு போயிருந்தாங்களோ அவங்க அங்கேருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கவுங்க வீட்டில் இருந்து மந்திரங்கள் படித்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் திருவாசகம் ஃபுல்லாக படிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்றுக்கு இரவு முழுக்கவே வந்து பிரம்ம முகூர்த்த குரூப் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. இது வரைக்கும் நான் வந்து நான்கு கால பூஜையை வந்து முழுமையாக செய்ததே இல்லைங்க. ஆனால் இதுதான் முதல் முறையாக என் கணவரோட பர்மிஷனோட, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப தூக்கம் வீழ்ச்சிட்டு இருக்கிறதெல்லாம் திட்டுவாங்களா, அதனால் வேண்டி பர்மிஷனோடு சேர்ந்து முதல் கால பூஜையை இரண்டாவது கால பூஜையை முடிச்சுட்டு ரொம்ப ரொம்ப அவசியமானது என்ன, மூன்றாவது கால பூஜை.
இரண்டாவது கால நேர பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாதம் வந்து வாழைப்பழம் தேன் கலந்து வச்சுட்டு சிவபுராணம்லாம் முடிச்சிட்டேன்.
தாயார் அவர்கள் வந்து பார்வதி தாயார் அவர்கள் ஈசனை பூஜித்த இந்த நேரத்தில் நம்ம வன வழிபாடு செய்யும்போது நமக்கும் எல்லா அருளும் வந்து கிடைக்கும்.
இப்போ வந்து திருப்புகழை கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் போற்றிகள் ஓம் நம சிவாய நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு இருந்தேன். ஓம் நம சிவாய.
அதுவும் லிங்கோத்பவராக வந்து காட்சி கொடுத்த நேரம் வந்து இல்லையா, பனி பன்னிரெண்டு மணி.
அதோட சச்சரிதம் படிக்கிறவங்க
அப்போ பிரசாதம் வந்து பச்சரிசி சாதம் வடிச்சிட்டு அதில் நெய் மட்டும் கொஞ்சம் போட்டு அதை வந்து நான் நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேங்க. பன்னிரெண்டு மணிக்கு ஓம் நம சிவாயன்னு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணியிருந்தோம். அந்த உணர்வு உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருந்தது. தியானம் பண்ணி முடித்த கொஞ்ச நேரத்துக்கு வெளியே வந்து பிரபஞ்சத்தை பார்த்து பேசும்போது வந்து பார்வதி பரமேஸ்வரனே வந்து வானத்தில் நின்று நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்குற மாதிரி அவ்வளோ ஒரு பூரிப்பு, அவ்வளோ சந்தோஷம். நம்ம வந்து நம்ம என்னென்ன வேண்டுதலோ எல்லா வேண்டுதலும் அந்த நேரத்தில் கேட்டேங்க. அப்படியே சில்லுன்னு காற்று வந்து நம்ம மேலே அப்படியே வீசிட்டு போன மாதிரி இருந்தது. அவ்வளோ மனசுக்கு நிறைவாக ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் நான் முழிச்சிருந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப கண் எரிச்சல் அதிகமாகிருச்சு, வீடியோ பதிவு எடுக்க முடியாதே அப்படின்னு. அதுக்கப்புறம் திரும்ப காலையில் எந்திரிச்சு நான்காவது கால பூஜை. இரவு அகண்ட தீபம் ஏற்றிருந்தோம் இல்லையா, நல்லா தான் எண்ணெய் விட்டுட்டு போயிருந்தேன். என் கவனம் மொத்தமே விளக்குல தான் இருந்தது. காலையில் எந்திரிச்சதும் வேகமாக ஓடி வந்து பார்க்குறேன். கரெக்டாக அந்த சிறு தீயில அணையவே இல்லை. ஆனால் அந்த திரு சிறு தீயில வந்து விளக்கு இருந்தது. அப்பா இது வரைக்கும் எனக்கு இன்னும் உயிரோட்டம் இருக்கிற மாதிரியே இருந்தது அந்த தீபத்தில். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, நம்ம ஏற்றின தீபம் வந்து அணையாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேகமாக வந்து கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் விட்டு திரி வந்து போட்டிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் அகண்ட தீபம் ஏற்றிருப்பீங்க. எல்லாருடைய வீட்லேயும் வந்து சிவபெருமானோட அருள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கொடுப்பாருங்க.
அவர் வந்து
கருணையின் உருவமாக இருக்கக்கூடிய ஈசனுங்க. அதனால் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் தன்னுடைய பக்தர்களை பார்த்து ஆழ்ந்த சந்தோஷத்தில் எல்லா எல்லாருக்கும் வரங்களை அள்ளி கொடுத்துருப்பாருங்க. நானும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். கூடிய விரைவில் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறினது உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் வந்து சொல்கிறேங்க. நமச்சிவாயன் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவராத்திரி சிவராத்திரி ரொம்ப அற்புதமாக அழகாக எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதே சமயம் இன்று வியாழக்கிழமை பாபாவோட அற்புதம் வரல, ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இன்று உங்கள் எல்லாருடைய இல்லங்களுக்கும் பாபா வரப்போகிறார். இப்போ இந்த பதிவை எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரம் என் மனசுக்குள்ள உணர்வு உணர்வு இதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்கிறாருங்க. ஏதோ ஒரு வகையில் பாபா உங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி வருவார், அதன் மூலமாகவே உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு இந்த ஒரு வாக்கை தான் இன்று சத்திய வாக்கா பாபா உங்களுக்கு கொடுக்குறதா நினச்சிக்கோங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். நாளைய பதிவில் உங்களை நேரடியாக வந்து நான் பார்க்குறேன். ஓம் சாய்ராம்.